ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். திருப்பதி திருமலை ஆண்டவனுக்கு கோவிந்தா கோவிந்தா, சென்றாய பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தா. அனைவருக்கும் பரந்தாமன் பக்தர்கள் சார்பாக இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம பார்த்தீங்கன்னா நேற்று காலையில ஒரு எட்டு மணி இருக்குமா இப்போ ஆரம்பிச்சு எட்டு மணி ஆயிடுச்சு. நம்ம சென்றாய பெருமாள் கோயிலேருந்து கிளம்பி இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு கிலோமீட்டர்ல நம்ம வள்ளலார் மடத்துல வந்து தங்கிக்கிட்டோம். இப்போ அங்கேருந்து நம்மளோட வாமுலிடம் பருத்திக்காடு, நம்ம பருத்திக்காட்டுல தான் போய் தங்கணும். ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்து எப்பவுமே நம்ம திருமங்கை ஆழ்வார் மடத்துல வந்து நமக்கு வந்து அன்னதானம் உபசரிப்பு பண்ணுவாங்க. அங்கே வந்து ஒரு நைட் ஒரு எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கு மேலே வந்தோம். அங்கே அன்னதானம் சாப்பிட்டு ரெடியாக வாங்குற நேரத்தில் மழை வந்துருச்சு. அதனால மழை வந்த காரணத்தால நைட்டு போய் சேர வேண்டிய இடம் பதினாலு கிலோமீட்டர் வந்து தடைப்பட்டுருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு. ஏன்னா நம்ம சின்ன சின்ன குழந்தைங்க, அதாவது ஒரு ஒன்பது வயசு பத்து வயசுலாம் வந்திருக்கிறாப்புல நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம கூட்டு வந்து அந்த நேரத்துல நமக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி தான் அது. ஏன்னா கரெக்டான அந்த எட்டரை மணி அளவுல சாப்பாடும் அன்னதானமும் நமக்கு பரிமாறிட்டாங்க. வந்து படுத்துங்கிறதுக்கு வந்து இடமும் வந்து சரியான இடத்துல வந்து நம்ம அன்னதானம் போற இடத்துலயே கிடைச்சது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இறைவனோட இது அனுகிரகம் தான் அதெல்லாம். என்ன காரணம் கேட்டோம்னா வச்சுக்கோங்க, எவ்வளவு பேர்த்து நம்ம போறோம், மலையில போய் நடு இடத்துல ஒரு டீ கடையில இப்படி உக்காந்துட்டு இருக்கிறத விட நமக்கு அன்னதானம் போற இடத்துல இருக்கிற இடத்துல படுத்தது ரொம்ப சந்தோஷம். அது கடவுளுக்கு நாங்க நன்றி சொல்றோம். அதனால முத நாள் முத நாள் வெற்றிகரமாக முடிச்சு இன்னைக்கு ரெண்டாவது நாள் லட்சுமி நாராயணுக்கு லட்சுமி நாராயணுக்கு லட்சுமி நாராயணுக்கு லட்சுமி நாராயணுக்கு வெற்றிகரமாக இரண்டாவது நாளை வந்து ஆரம்பிச்சாச்சு. ஆஹ் உங்ககிட்ட மகிழ்ச்சியா பதிவு பண்ணிக்கிறேன். ஆஹ் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் வெங்கடாச்சலபதிக்கு கோவிந்தா ஹரி கோவிந்தா. ஆஹ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், கோவிந்தா நமக்கு.